வணக்கம். பெண்கள் முட்டாள்தனமா யோசிக்கிறத எப்படியெல்லாம் மாத்திக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல். முதல்ல ஒரு பெண் முட்டாள்தனமா யோசிப்பாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டாயமா ஒரு சில பெண்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில தன்னையே அறியாம முட்டாள்தனமான சிந்தனைகள் அவங்க மனசுல வந்து உட்கார்ந்துரும். சோ இது ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பொண்ணுமே இந்த நாட்டினுடைய கண்கள், அந்த வீட்டுக்கே இந்த பெண் தான் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னாலும் வேலைக்கும் போய்கிட்டு வீட்டுல இருக்கிற குடும்பத்துல இருக்கிறவங்களையும் பாத்துக்கிட்டு அந்த பெண் படக்கூடிய அந்த கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா? இப்படி அவ கஷ்டப்படும் போது ஒரு சில சூழ்நிலையில அவ என்ன நினைப்பான்னா, நம்ம ஏன் இப்படி மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கணும், நம்ம யாருக்காக இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற யோசனை ஒரு சில நேரத்துல வந்துருங்க. இந்த நேரத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுடைய மைண்ட வந்து உட்கார்ந்துக்கும். உட்கார்ந்துகிட்டு நம்மளுக்கு பலவிதமான ஸ்ட்ரெஸ், மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சோ நமக்கான மரியாதை கொஞ்சம் கூட இங்க கிடைக்கிறதே கிடையாது. நம்ம இவ்வளவு உழைக்கிறோம் இந்த வீட்டுக்காக, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, ஆனா நம்மள ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்லாம் நிறைய பெண்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ரொம்ப சக்சஸா இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும். அதுல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்மள நாம நேசிக்கணும். அடுத்தவங்க நம்மள விரும்புவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. முதல்ல உங்களை நீங்க விரும்புங்க. அடிக்கடி கண்ணாடி முன்னால நின்னு சிரிச்சு பாருங்க, சந்தோஷமா இருந்து பாருங்க. அந்த நேரத்துல உங்களுக்கே உங்க மேல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல ஏண்டா என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி செயல்கள் உங்களுடைய வாழ்க்கைய ஒரு பாசிட்டிவா மாத்துங்க. அதே மாதிரி வேற யாராவது நம்மளுக்கு உதவி பண்ண வருவாங்களா, வேற யாராவது நம்மள வந்து புகழ்ந்து பேசுவாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்க நமக்காக யாரும் வரமாட்டாங்க, உங்களுக்காக நீங்க மட்டும்தான் போராடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மள நாமளே பாராட்டிக்கணும். ஏன்னா அடுத்தவங்க நம்மள பாராட்டுவாங்கன்னா எதிர்பார்க்காதீங்க. உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க. அடுத்ததான் எப்போதுமே கொஞ்சம் பொறுமையா அமைதியா பேசி பழகுங்க. ஏன்னா ஒரு சில பெண்கள் எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் கூட சம்டைம்ஸ் வந்து என் பிள்ளைங்க எப்ப பார்த்தாலும் அடம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கத்துவேன். சோ அடுத்த நிமிஷம் நார்மல் ஆயிடுவேன். அதே மாதிரி நீங்களும் சம்டைம்ஸ் ஏதாவது கோவம் இருந்துச்சு அப்படின்னா கொட்டி தீத்துருங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு சத்தம் போட்டு சரியில்லாத வார்த்தைகளை, அதாவது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி வீட்டுல பேசாதீங்க. நல்ல வார்த்தைகளை பேசி பழகிக்கோங்க. ஏன்னா உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பேசுற வார்த்தைகளை பார்த்துதான் அவங்க வளருவாங்க. சோ நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அடுத்ததான் நீங்க ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா அதை பிளான் பண்ணி செஞ்சு முடிச்சிருங்க. ஒரு வேளை உங்களால அந்த வேலையை செய்ய முடியல அப்படின்னா கொஞ்ச நேரம் டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடம்புக்கு உங்களுக்கு வந்து ஓய்வும் தேவை, அதை மறந்துடாதீங்க. அடுத்ததா எந்த விஷயத்தால நீங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த விஷயத்த ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா இங்க நம்மளோட வாழ்க்கை, பெண்களுடைய வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவே நம்மளுடைய வாழ்க்கை போயிடும். சோ நமக்காக அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. சோ அந்த நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்க செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அடுத்ததா தன்னம்பிக்கையோட எப்ப பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோட எல்லா விஷயத்தையும் எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பா அது காணாம ஓடி போயிடுங்க. அடுத்ததா நம்ம கூட ஒரு சில பேர்லாம் வேலை செய்வாங்க, இல்ல நமக்கு மேலதிகாரிகளா இருப்பாங்க, இல்ல நம்ம வீட்டுல இருக்கிற சொந்தக்காரங்களா இருக்கட்டும். இவங்க எல்லார்கிட்டையும் குறை கண்டுபிடிக்கிறத மாத்திக்கோங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, அவ அப்படியாண்டி இவ இப்படியாண்டின்னு பேசி பேசியே தன்னோட வாழ்க்கைய வேஸ்ட் பண்ணிடுவாங்க. சோ அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைகளை நீங்க என்னைக்கு கண்டுபிடிக்கிறத நிறுத்துறீங்களோ அன்னைக்குதான் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அடுத்ததா கோவத்தை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை ரொம்ப கோபம் வருது, அந்த இடத்துல என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வேற இடத்துக்கு போயிடுங்க. பாட்டு கேட்கறதோ இல்ல ஏதாவது டிவி பாக்குறதோ புக்ஸ் படிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பா இந்த இடத்துல உங்களுடைய மனசு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னா, நீங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா கோவத்தை குறைக்க பழகிக்கோங்க. அடுத்ததான் நாம போடக்கூடிய ட்ரெஸ், நாம போடக்கூடிய ஜுவல்ஸ், நமக்கு பிடிச்ச செருப்பு, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ நீங்க யூஸ் பண்ணுங்க. சோ எல்லா விஷயத்தையுமே அடுத்தவங்களுக்காக செய்யும் போது இந்த சின்ன சின்ன விஷயங்களாவது நமக்கு பிடிச்ச மாதிரி நாம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கான்பிடென்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து பார்த்து நீங்க செய்யும் போது உங்களுக்கு அந்த நாள் வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. அந்த ஃபீல் தான் உங்களுடைய வாழ்க்கையவே சந்தோஷமா மாத்தும். அதே மாதிரி இங்க நாம நினைச்ச மாதிரி ஒரு வேலை செய்ய முடியல, அந்த வேலை நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்கல அப்படின்னா வருத்தப்படாதீங்க. இது வந்து இதுவும் ஒரு விதத்துல நல்லதுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கிக்கோங்க. அடுத்ததான் அடுத்தவங்க நம்ம கிட்ட எப்படி நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட நீங்க நடந்துக்கணும். ஏன்னா நாம என்ன குடுக்கறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். சோ மத்தவங்க கிட்ட நீங்க எதை எதிர்பார்க்கறீங்களோ அதை முதல்ல நீங்க நடந்து காமிங்க. கண்டிப்பா அவங்களும் உங்களுக்கான மரியாதையை கொடுப்பாங்க. அடுத்தது வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் ஒர்க்கு கொண்டு வந்து மண்டைய பிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி இங்க இருந்து போய் வீட்டுல இருக்கிற டென்ஷனை கொண்டு போய் ஆபீஸ்ல உட்கார்ந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறது. ஏன் இவங்க இப்படி பேசினாங்க, என் மாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, என் வீட்டுக்காரர் அப்படி சொல்லிட்டாங்கன்னு எப்ப பார்த்தாலும் வீட்டுல இருக்க டென்ஷன் ஆபீஸ்லயும், ஆபீஸ்ல இருக்கிற குழப்பத்தை கொண்டாந்து வீட்லயும் வச்சுக்காதீங்க. இத வீடு வீட்டா பாருங்க, ஆபீஸா ஆபீஸா பாருங்க. சோ ரெண்டையும் தனித்தனியா மெயின்டைன் பண்ணி சாமர்த்தியமா உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னாவே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. நான் இவ்வளவு நேரம் சொன்ன இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களை ஒரு விஐபியா நினைப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியும் சரி சந்தோஷமும் சரி நீங்க தேடி போக வேணாம், கட்டாயமா நிம்மதியும் சந்தோஷமும் உங்களை தேடி வருங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.